புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இனத்திற்காக நாங்கள் எங்களது குடும்பம் இந்த திருமண சேவையை செய்து வருகின்றோம். எவ்விதமான பதிவு கட்டணமோ புரோக்கர் கமிஷனமோ அல்லது தரகர் கமிஷனமோ ஏதும் இல்லை. மறைமுக கட்டணங்கள் ஏதும் இல்லை. இது நமது இனத்திற்கான உண்டான சேவை. இது நமது இனத்தார்கள் பயன்படுத்தினால் அவர்களுக்கு நல்லது. அல்லது 1 லட்சம், 2 லட்சம், 50,000, 5,000, 10,000 என்று எங்கேயோ கொண்டு போய் கொடுத்துவிட்டு ஏமாற வேண்டாம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில், நமது இனம் பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதை கூறுகின்றோம். இப்போது அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் மறுமணத்திற்குண்டான வரன் பலஜி நாயுடு இனம் சார்ந்தவர், ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் MSc வரை முடித்திருக்கிறார். மறுமணம், குழந்தைகள் இல்லை, வயது 25. இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் வாழ்த்துகிறது.